ஏங்க வழக்கறிஞர்கள் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கா, அது செயல் இல்லையா?
விஜய் ஏன் போகல நேர்ல?
விஜய் போகலைன்னு நீங்க தமிழ்நாடு முதலமைச்சர், தகுதி வாய்ந்த முதலமைச்சர் நீங்க பேசி அவரே போகல, அவர் துணை முதலமைச்சர் போனாரா? என்ன பெரிய வெங்காயம் இருக்க, வெங்காயம் உரிக்கிற வேலையா இருக்கு அவருக்கு?
இப்போ தவெக கட்சியில கட்சிக்காரங்க எத்தனை பேர் போனாங்க?
இல்லை வெள்ளைப்பூண்டு உரிக்கிறாரா?
சரி, விஜய் போகலன்னா ஓகே, எத்தனை பேர் நேர்ல போனாங்க?
என்ன ஆ இன்னொன்று தெரியுமா, நீங்கள் எல்லாம் செய்தி படிக்கலைன்னு நினைக்கிறேன்.
இல்ல கட்சிக்காரங்க எத்தனை பேர் போனாங்கன்னு கேக்குறேன்.
நீங்களும் இல்லை, நீங்களும் இரநூறு ரூபாயை மாறிட்டீங்களா என்னன்னு தெரியல.
கட்சிக்காரங்க எத்தனை பேர் போனாங்கன்னு கேக்குறேன் நான்.
கட்சிக்கார மாவட்ட செயலர் வந்து எல்லாருமே அங்கே தான் கிடந்தாங்க கவின் படுகொலைக்கு. இப்போ நீங்கள் வந்து கவின் தந்தைக்கு ஃபோன் போடுங்க, அவர் சொல்கிறாரா இல்லைன்னு போடுங்க.
இங்கேயும் அமைச்சர்கள் போனாங்க.
இன்னும் ஒரு எந்த அமைச்சர் போனா?
எந்த அமைச்சர் போனாங்க?
ஆ எதுக்கு ஆ எதுக்கு போனாங்க?
எத்தனை அமைச்சர்கள் போல? கே என் நேரு போயிருந்தாங்க, கீதா ஜீவன் போயிருந்தாங்க, அனிதா ராதாகிருஷ்ணன் போயிருந்தாங்க, ஆறுதல் சொல்றதுக்கு போனாங்க.
எதுக்கு போனாங்க? கலவரம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக, கலவரம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக.
போறாங்கல்ல எப்படின்னாலும்.
என்ன கலவரத்தை இவ போய் உட்காந்துக்கிட்டு அப்படியே பம்மாத்தி வேலை பாஸ். நான் என்ன கேட்குறேன்னா, கவின் படுகொலைக்கு என்ன செஞ்சீங்க நீங்கள்? இவ்வளவு பேசுறீங்களே நீங்கள். நீங்கள் ரெண்டு லட்சம் உங்களுக்கு விரைவில் வந்துடும், நம்பிக்கையோடு இருங்க. அந்த பெண் நிறுவனம் கொடுத்துரும். இன்னும் நிறைய கேள்வி இந்த மாதிரி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கும் பணம் கொடுப்பாங்க.
இல்ல சார், கேள்வி யாருமே கேட்கக்கூடாது.
இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு ட்விட்டர் ஒரு ட்விட்டர் இருங்க, ஒரு ட்விட்டர் இருங்க, ஒரு ட்விட்டர் என்னை பேச விடுங்க.
நீங்க வந்து ஜனநாயகம் பேசுவீங்க, எல்லாம் பேசுவீங்க. ஆனா கேள்வி கேட்கிறவன்னா இருநூறு ரூபாய் ஆயிடுவான், ரெண்டு லட்சம் ஆயிடுவான். அது எப்படி சரியா இருக்கும்? எல்லாராலையும் எல்லாராலையும் இப்படி சொல்ல முடியும்ல.
ஒரு ட்விட்டர் நிரந்தர தீர்வாகும், ஒரு ட்விட்டர் நிரந்தர தீர்வாகாது.
நீங்க பேசுற ஒரு கருத்துக்கும் நான் சொல்ல முடியும்.
ஆக்கப்பூர்வமான வேலைகளை தமிழக வெற்றி கழகம் தன்னுடைய வழக்கறிஞர் பிரிவை வைத்து நீதிமன்றத்தின் மூலமாக உண்மையான தன்மையை நிலைநாட்டுவதற்கு இன்றைக்கு போராடிக்கிட்டு இருக்கா. வேற எந்த இயக்கம் போராடிக்கிட்டு இருக்கு சொல்லுங்க? யார் வச்சிருக்கிறா? யார் வழக்கறிஞர் நியமிச்சது தெரியுமா? ஆதவர்ச்சனா இன்றைக்கும் கவின் தந்தையாரோடு பேசி கொடுக்குறா. உங்களுக்கு என்ன தேவை, என்ன செய்யணும், எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா?